சொல்லுக்கும் உடனே இந்த கலிந்த நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் எனக்கு வந்தது சுகம் அழுக்கும் கண்ணுகள் அறிவோம். ஓஹோ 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 ஓஹோ
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
ஓ ரசிக்கும் சிவன்.
எனக்கு தெரியும், இந்த முண்டை காலடி வச்சா கூட்டம் போயிரும். இந்தா வாரிக்கிட்டு போயிருச்சே, வடக்கதெல்லாம் வச்சு படுக்காதடி, வாரிக்கிட்டு போயிரும்ட்டே. ராசா கூறு, எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன் எப்போ வந்தால் கடையை அடைச்சிட்டியா இல்லை என்ன பண்ண? சாவியை மட்டும் கொண்டுட்டு பூட்டாமல் வந்துட்டியா? இருக்கிற கூட்டம் பூரா போயிடுச்சு. எதுவும் பிரச்சனையா? பிரச்சனையா உனக்கு சென்னையா? எனக்கு வாய்க்கிற டான்ஸ் பூரா ஒன்று எல்கேஜி ஓர உள்ள இல்லை பால்வாடி ஓர உள்ள. எனக்கு கிறக மயிராடா. எந்த காட்டு முண்டையை லூசு முண்டையை போட்டு வச்சுக்க சுற்றி திர்ற என்ன? அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும், நாடங்கிழமை பார்க்கணும். ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா, நானும் சேர்ந்திருந்தா ஆசை வந்துடுமா. பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். என்ன ஒப்பலையா? ஒப்பலையா? ஒப்பாட்டா என்ன மாதிரி இந்த புருஷனோட நாடகத்துக்கு வர்ற?
முகரை மூஞ்சியம் பாரு. சரி வந்தோடனே நானும் ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணுமேனு அமைதியா இருந்தேன். என்ன ரொம்ப ஓவரா பண்ணிக்கிறீங்க? யாருங்க நீங்க? யாருன்னு கேக்குறேன். மனுஷனா நீலாம்? வாய பாரு பண்ணி தப்பா பேசல சொன்னேன், பயப்படாதீங்க. யாருங்க நீங்க? யாரு நீங்கன்னு கேக்குறேன். சோத்தத்தானே திங்கிற, சோத்தர பீய திங்கிறியா?
ஓ ஓ,
மனுஷனா நீலாம்? 10 பேரை கூட கூட்டிட்டு வந்தா பெரிய ஆளா பயந்துருவோமா?
என்னடி சம்மந்தமெல்லாம் பேசுகிற என்ன? இன்னும் கொஞ்சம் பேசு மேடம், கொஞ்சம் அரிப்பு நிற்கலை, இன்னும் கொஞ்சம் பேசுங்க,
உன் அரிப்பு நிக்கிற கண்டியா நான் பேசிக்கிருக்கேன்.
பேசு.
யார் யா நீ?
என்ன சொன்ன? இவ்வளோ கடுப்பாக பேசுறியே, வெயிலில் போய் களை எடுத்தியா? சூடு பிடிச்சிக்கிச்சா? இளநீர் இருக்குல்ல, இளநீரில் லேசாக கடுகு உளுந்து சீரகத்தை போட்டு குளிச்சேன்னா அந்த சூடு இறங்கிடும்.
ஏ லூசு முண்டை, யார் நீ?
லூஸாக இருக்கும்போது என்ன பண்ணணும், லைட்டாக கிரிசு வச்சுக்கிறணும்.
அட கிறுக்கு பையல, யார் யா நீ?
கிரிசு வச்சுக்கிட்டு அப்படியே களிமண்ணை வச்சுக்கிறணும். மண்ணில் தேய்ச்சேன்னா கொஞ்சம் டைட்டாக போகும் மேடம், அவ்வளோதான்.
ரைட்டா போகுமா?
இது வந்து சமையல் குறிப்பு. இது வந்து உங்கள் அப்பத்தாவுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும், அவ்வளோதான்.
அட கேன கூட யார் யா நீ?
கேனு மேலே வச்சா கூட நான் ஒன்றை ஓட என்ன பேசுகிற கிறுக்கு சக்காலத்தி மலை.
ம். ஏய், நீ தான் என்ன பேசுற புரியாம பேசிக்கிருக்க? யார் யா நீ?
மரியாதை மரியாதை நிறைந்த தமிழ் உறவுகளை உட்காந்துருக்காங்க. இருக்கிற 100 பேர்த்தையும் விரட்டி விட்டு.
நான் என்ன பண்ணேன்? நானா போச்சோன்னேன்.
ஏன்னா ஏற்கனவே எதுக்கு தெரியுமா நான் இழுத்துக்கிட்டே இருக்கேன்?
எதுக்கு?
என் கூட வந்த 2 பேரும் ஒத்தையில் நடந்து பயப்படுவாங்க. கொஞ்சம் விடியறா கூட இறக்கி விட்டா அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. இல்லாட்டா என் காரில் வீடு வரைக்கும் கொண்டு வந்து இறக்கி விட சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் டயத்தை போய்கிட்டு இருக்கேன். நீ புரியாமல் பேசுறீங்க மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை.
இந்த பாருங்க, வாயை கொஞ்சம் அடக்கி பேசுங்க. புடிச்சு இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன், நறுக்கி தெரியுமா?
அடக்கி வச்சிருந்தாத்தே பேஸ்ட் வந்து வெளியே குப்பு குப்புக்குன்னு வரும். அவ்வளோதான்.
ஐயய்ய,
இது நாடகமாக
நீ லூசா இல்ல லூசு மாறியா?
லூசு மாதிரி வந்து இருக்கிறவனை நம்பிடலாம், ஆனால் லூஸை நம்ப முடியாது.
உன்னை பார்த்தா லூசு மாதிரி தான் இருக்கு.
நோத்தா இருக்கால்ல, உங்கள் ஆத்தா இருக்கால்ல, உங்கள் ஆத்தாட்ட போய் என்னை கேளு, களிசேரி MKR சந்திச்சேன்னு சொல்லும்.
மரியாதை மரியாதை. ம்.
வேறு கைதட்டுறாப்புல ஒன் சைடு லவ்வா இந்த பிள்ளை மேலே ஒன் சைடு. நாட்டில் பெண்கள் பின்னாடி போனவனும் எக்ஸ்பிரஸ் பின்னாடி ட்ரெயின் பின்னாடி போனவனும் ஒன்று, ரெண்டையுமே பிடிக்க முடியாது.
ம். ஏன் அப்படி சொல்றீங்க? அது என்ன அப்படி பொம்பளை பிள்ளை மட்டும் அப்படி சொல்றீங்க? ஆம்பளை பிள்ளைலாம் சொல்ல மாட்டீங்களா?
ஆம்பளை உன்னை என்ன செஞ்சான் என்ன செய்வான், நல்லா சரக்க போட்டு.
ஆம்பளைங்க மட்டும் இப்பெல்லாம் கெடுக்கிறதே இல்லை பொம்பளை பிள்ளையில. ஆம்பளை பிள்ளை தான் பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறதே. ஆம்பளைங்களை தான் பொம்பளை பிள்ளை எட்டு குட்டி சவரா போறீங்க.
தப்பு தப்பு மேடம்.
தப்பு, நான் சொல்றதுதான் சரி.
குளிர் காலத்தில் இப்படி பேசும்போது தப்பு.
ஏன் குளிர்காலத்துல பேசக்கூடாதா?
ஆம்பளை பொம்பளை செய்கிறான்னு சொல்கிறீங்க, தப்பு அதோ.
செய்யறாங்க எல்லாம் சொல்லலை நான். என்ன சொல்ல, என்ன முடியல?
ஏன்னா இப்போ அவனால் முடியல, அவன் தண்ணியை போட்டு அவன் படுத்துக்கிறான். வந்து பார்த்தீங்கன்னா ரிவன்ஸ் அண்டு கேசட் அவன் படுத்துக்கிறான். பொம்பளை ஏறி மொட்டை மாடியில் வத்தல் காய போடுற சௌரியமாக இருக்குன்னு சொல்ல வரான்.
ஏறி
ஆடியன்ஸுக்கு புரியும், உனக்கு புரியாட்டா அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி,
நீ கூடி என்ன எதுக்கு வாங்கி குடிக்க சொல்ற?
நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சல்லடையில் கசடை அலசிட்டு குடி.
அண்ணே ஒரு டம்ளர்ல வந்து கொடுங்கண்ணே, இந்த ஆள் ஆசைப்படுறாப்புல.
ஏன் ஆம்பளை அவனை என்ன செஞ்சா, ஏன் அவன் தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா, தண்ணி அடித்தா உன் கிண்ணிக்கு நல்லது.
ம்.
கிண்ணியில் தாண்டா சைடிஸ் வாங்குவாங்க பார்ல. கார்த்தினே உனக்கு தெரியுமில்ல, இந்த தம்மா துண்டு கிண்ணியில் 15 ரூபா சொல்லுவான். தண்ணி பக்கோஸ் அந்த கிண்ணி அவனுக்கு எத்த தண்டி வாழ்க்கையில் நீ எண்ணி தலை வர வர செக்ஸ் படம் ஓட்டுற மாதிரி ஆகிப்போச்சு நாடகம் உலகம்.
ஊர்க்கா
வேற வழி இல்லை.
நானும் மரியாதையா பேசியிருக்கேன். ஆம்பளை பிள்ளைங்களை என்ன வேணா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். பொம்பளை பிள்ளைங்களை சொன்னீங்கன்னா கடுப்பாயிருவேன் சொல்லிட்டேன்.
இந்த ஜவுளி கடைக்காரங்களுக்கு கூட ஒரு இறக்கம் இல்லை.
வள வளன்னு பேசாம கட்டி புடிடா.
ஐயா, கீழ்ப்பாக்கத்துல இருந்து கூட்டி வந்திருப்பாங்களோ?
மணியண்டா, இந்த ஜவுளி உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன்.
அண்ணே.
ஆண்கள் போடக்கூடிய ஜட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடு தான் இருக்குது.
ஆமாண்ணே,
இந்த மாதிரி பிள்ளைய போடும்போது பார்த்தீங்கன்னா பொம்மை படம், குதிரை.
நமக்கு என்ன இப்படி சட்டி போட மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா நமக்கு உள்ளே இருக்கிறது கண்டங்கருவை, கண்டத்தில் கருவை.
அண்ணே நீ நாச்சும் சொல்லுண்ணே.
யூடியூப்ல உட்காந்துருக்க 3 பேர் ஓட போறாங்க.
டோரா பூச்சி,
யோ யார் யா நீ?
டோரிமான்.
உன் ஜட்டியில் எதுக்கு குதிரை படம் அதெல்லாம் போடுறாங்க தெரியுமா?
சட்டி எதுக்கா சொல்ற? எரும மாடு.
அதில் குதிரை பொம்மையெல்லாம் இருக்கு, ஏன்னு கேளுவேன்.
நான் பார்த்தது இது வரைக்கும் நான் வாங்கின சட்டியில அந்த மாதிரி எதுவும் பார்த்தது இல்லையே.
அப்போ நியூக்கரக்காரன் பழம் போட்டு வச்சாச்சு.
கர்மம் செய்.
அண்ணே எனக்கு ஒரு சட்டி வாங்கி கொடுண்ணே.
மணி, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க மிஞ்சி மிஞ்சி போனால் அவ்வளோதான், 200 கிராம் அவனுக்கு அல்ல மூளை.
அண்ணே ஏ
அதையே அவனால் சமக்க முடியல. அவன் எப்படி 8 கிலோ 10 கிலோ சமக்கிறான் நீக்குறோம்.
I don't க்ளோஸ்யா.
அது நிப்பாட்டும் போது கமக்கம்ம செதுக்கிக்கிட்டே பின்னாடி ஒருத்தன் போயிட்டே இருக்கான். அதை தூக்கி நிப்பாட்டிக்கிறான். அந்த ட்ரெயின் வரும்போது அந்த பெண்டுல எல்லாம் அவனால் வளைக்க அதில் இருக்கிற வேத்தையும் விரட்டி விட்டு தெருவில் தெரிய போகிறேன். இந்த ஆம்பளை எதுக்காக உங்களை வந்து டச் பண்ணுறான் அப்படின்னா, இந்த கண்டாளி மண்ணா வர சொல்லவே இல்லையாடா, வர சொல்லவே இல்லை, ஏன் வர்ற? நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது உனக்கு பிடிக்காதே. நல்லா டைமிங் நல்லா கணிஞ்சாங்க, கெடுத்து விட்டான் ப்ரோ.
மழையில் நினைச்ச தேவாத மாதிரி
நகைச்சுவை பண்ணுறாராம். என்ன என்ன இது?
பாலூட்டி வளர்த்த கிளி
கமிக்கியர் டாமி, கமான்.
லொல்லா
ஏம்மா நீ குனிமா,
குனியணுமா? ஏங்க குனியணும்?
அது எங்கள் குலசாமி. டாமி இங்கே வாடா. உன்னைய எந்த டைலாக் நான் வர சொல்லவே இல்லையடா.
நீ என்னடா வர சொல்றது?
என்ன மயத்துக்கடா வர்ற? அரைஞ்சு விடுவேன். கொஞ்சம் வயசு பிள்ளை இருந்தால் வருவேன். அன்னைக்கெல்லாம் 2 உள்ள ஒருத்த தாய் வந்திருக்கா, வரவே இல்லையாடா நீ. நான் ஒரு ஆளாக தாளாடிட்டு கிடந்து தொங்கிட்டு கிடந்து இழுத்து கிடந்தாலும் வரல. இவன் வந்து 18 வயசு பிள்ளைனால அப்படி ஏங்குறியாடா. டேய் ஓ முகம் எனக்கு தெரியுமாடா, பிறகு தண்ணி பயமாயனே. ப்ரோ தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு சிறுசுன்னு சொல்கிறா ப்ரோ.
சுருஜா உனக்கு தெரியுமா?
தூக்க வரிசையில் என்னத்தை கேட்டு படுத்திருந்த? இவன் எவ்வளவு தூரத்தை கேட்குறேன் ஒரு
ஏய், தமிழ்நாட்டுக்காரனை பார்த்து சிறுசுன்னு சொல்றியா? யாரை பார்த்து பேசுற? போ.
அவ்வளோதான் அவ்வளோதான். இவன் இதுக்காக தானே காரில் வர்றேன்.
சோலி புடிச்சு.
அவன் ஏக்கத்தில் சீமக்கரில் மண்டி ஓட்ட வாயா, இதெல்லாம் கண்டா விடுவானா?
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே பண்ணுவாரு?
செருப்படுத்து அடிச்சுக்கிறேன் தலையில, சும்மா ப்ரோ. ஒரு தமிழன் அப்படின்னா அந்த வீர வேணும். ஏன்னா வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை உலக நாட்டில் உள்ள ஆளுக உரம் பயப்பட வச்ச இந்த தமிழன். கபடி கபடி விளையாடுவது இவன் எப்படி
கபடி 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 கபடி.
இதுக்கு தான் போன மெடல செகுல இறஞ்சி ஒரு பல்ல காணாம்.
அவனுக்கு கிரகம் நெருங்கிருச்சு.
இல்ல எவ்வளவு உனக்கு தெம்பு இருந்தா என் தம்பியை பார்த்து போடான்ற வாடான்ற. ஏய்
இவன் முண்டை நரம்பு தெளிச்சு வந்தவன்டா. இவன் எத்தனை மாத்திரை ஓட்டாலும் என்னத்தை செய்ய போறேன்? போடா. உடனே போய் தமிழை வீரன்னு சொன்ன என்னடா பொசுக்குன்னு என்னடா அலுமாரு. ஒரு ரப்பு வேணும்டா, ஒரு வீரம் வேணும். இப்போ என்னைய தொடங்கு.
ரப்பர் இல்லையே, ரப்பர் இல்லையே.
அவ எவ்வளவு பேசுறா,
ஏ எவ்வளவு பேசுன?
டார்லிங்
ஆனா இந்த பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுவாரு. டேய் இதெல்லாம் கல்யாணம் பண்ணினா அவ்வளோதான். கமுதி பஸ் ஸ்டாண்டில் காராச்ச வைக்கணும். காராச்சவே காராச்சவை. ஹலோ ப்ரோ, அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே புக்கிங் பண்ணி 2 பேரும் வாட்ஸ்அப்பில் வர்றாங்க.
அப்படியா?
நீங்கள் வேணால் ரீசார்ஜ் பண்ணி விட வேணாம். அதில் முகம் வாங்கி காரியாவட்டி பஸ் ஸ்டாண்டில் செத்து போவடா பேசாம. நம்ம ராஜிக்கு தான் எவ்வளோ அமைய மாட்டான்ல. அப்புறம்
நம்மளுக்கு யாருமே வேணாம் ப்ரோ.
என்னடா என்ன ஒரு மாதிரி நோக்குற? ஏன்னா காலி பயில இங்கே வாடா.
உனக்கு மேல
மேடம், இது எங்கள் வீட்டில் சிப்பிப்பாறை என்னப்பா
சொல்லுங்க.
உனக்கு மேல இங்க யாரு பொம்பளை இருக்கிறா? உன்னை விட யாரு வேணும் உனக்கு? நானும் எனக்கு நீயுமா இருந்துக்குருவோம்.
சீ கருமம்.
ரெண்டு பேரும் அந்நிய உன்னியமா இருந்துக்குருவோம்.
இது வேற வழி இல்லை, நகைச்சுவை பண்ணி பார்க்குறான்.
ஐயய்ய,
இங்கே வா.
ஏய் என்னையா பண்ற?
அப்புறம் சம்பளத்தில் 200 ரூபா பிடிச்சிக்கணும் அப்புறம். ஏன்னா நான் தான் ஓனரு. ஏன் சட்டியை ஏற்றி போட்டிருக்கேன் என்ன?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
திலுக்கு திலுக்கு இருந்துச்சுடா மணிகண்டா. எப்படி அண்ணே வரல விட்டேன் பத்தியா? ஏன்னா ஏற்கனவே கோழி முட்டை எடுத்தான்னு இந்த வைய விட்டு விட்டு பார்ப்பேன். இவன் எதுக்கு தான் வந்தேன்னு தெரியலடா. என்னடா
நீ செய்கிறத பார்க்க வந்திருக்கியா?
கடைசி வரைக்கும் எந்த பொம்பளையா இருந்தாலும் வாடகை எடுத்துட்டு போய் நீயா மான்று.
அது சூப்பரா இருக்கு.
அதை ஒரு செல்ஃபி எடுத்து உனக்கு அனுப்பிவிடுமாய்.
என்னதுங்க?
வெளியே இருக்கும்போது பார்த்தேன்னா கலகலன்னு போகும். கிரகம் முடிச்சவளே. நாட்டின் குடிமகன் தமிழன், வீரத்தில் சிறந்தவன் தமிழன். உங்களை எல்லாம் வீட்டில் வச்ச அழகு பார்த்து வேர்வை சிந்தி உழைச்சிட்டு வந்து காசை கொடுக்குறேன் தமிழன். என் தமிழன் என்ன செஞ்சான்? சிவன் பார்வதி, சிவன் உடம்பிலே பாதி உடம்பை பார்வதி கொடுத்தார்.
அது யாருக்கு தான் தெரியாது.
இந்த கிளம்பிட்டான்ல. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்?
ம்,
எல்லாத்தையும் உனக்கு கொடுக்குறோம். ஒரு வாரிசு வேண்டும் அப்படின்றக்காக தான் உன்கிட்ட வர்றோம். ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பட் I think ஒரு வாரிசு பிறந்தால் அந்த நேரம் நான் தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டேன்.
எங்கண்ணே போவ?
எங்கிட்டாவது போயிடுவேன், லூஸாக கூட போயிடுவேன். ஏன்னு கேளு, இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை வரந்தா அப்படி இருக்கும்.
என்ன?
பெருச்சாளி 8 நாளாக இறதிங்காம கிடக்கும் பாரு, இப்படியே நக்குனாப்புல இருக்கும். ஏவா
தேனை ஊத்திக்கிட்டு
ஆ தேனை ஊற்றிட்டு ஆ அதுக்கு தான் அந்த படத்தை பார்க்காத
ஏன்டா அந்த படத்தை காமிக்கவே இல்லை?
ஏற்றி விடுறேன். டேய், நான் என்ன மொத்த டெலிவரியா? ஏன்னா நான் தான் மெயின் ஹீரோ, இவன் என்னுடைய ரூம் பாய்.
ம்.
ஆனா அவர் தான் நல்லா இருக்காரு.
நான் தான் எல்லாம் செய்யறவே.
அதுக்கு ஏன்டா என்னைய காலை உழப்புற? மருதமணி, இந்த பிள்ளைய நம்ம ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு லவ் பண்ணாலும் என்ன அதை போட்டு நம்ம பிரட்டி எடுத்தாலும் அவன் மகேந்திரா வேனில் போயிடுவா. உன்னையே காரியா வீட்டில் இறக்கி விட்டு போயிடுவேன். நம்ம 18 வருஷமா நம்ம என்னடா செஞ்சோம்?
நம்ம தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்ல.
இவன் திருந்த மாட்டான்டா. 2026 வந்தாலும் திருந்த மாட்டேன்.
நம்மளுக்கு யாருமே வேணாம் ப்ரோ.
ஊரான ஊருக்குள்ள.
ஊரான ஊருக்குள்ள
ஊரான
கெடுத்துட்டார் பாட்டை, கெடுத்துட்டார்.
ஏய், இந்த வயசுக்கெல்லாம் நீங்கள் சூப்பர் சிங்கர் டைட்டில் வின் பண்ணலாம் ப்ரோ. சூப்பர் சிங்கர் அந்த எபிசோடுக்கு உள்ளே போவே இல்லை, செட்டுக்குள்ளே அந்த செக்யூரிட்டி கூட உன்னை விட மாட்டேன். ஊரான ஊருக்குள்ள.
ஊரான ஊருக்குள்ள
இவன் பப்புன்னு கிடையாது, சித்தத்தில் தண்ணி பிச்சை எடுக்கிறவன்டா. உன்னை கட்ட யாரும் இல்லை.
உன்னை கட்ட நானும் இருக்கேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இங்கே வாங்க ப்ரோ, உங்களுக்கு 370 ரூபா சம்பளம் டெய்லி தருவேன். இன்னைக்கு 70 ரூபாயை பிடிச்சிக்கிருவேன். ஏன்னா 2 தடவை டச் பண்ணிட்டீங்க ப்ரோ.
ஐயா எங்க சேர்மன்ட்ட வாங்கிக்கிறேன்.
அவர் எங்கன போய் தூங்குறாரோ?
உட்கார்ந்துருப்பாரு.
இருக்காரா? வாடாத கொத்தமல்லி.
காணாத கொத்தமல்லி என் கருக பிள்ளை பச்சை மிளகா வெங்காயம்.
என்னையா அது வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு.
அவர் மாடு தமிழில் மாடு திங்கும்ல, அந்த காய்கறி பூரா பிறைய கொண்டு போய் ஏற.
என்னன்னே நடந்துருச்சு? அழுகிறானே, என்னன்னே நடந்துருச்சு?
அதுக்கேண்டா வெளியே போயிட்டு தலையில சட்டியை மாட்டிட்டு வர்றேன்.
இவன் அழுக வந்தானே, என்னவோ ஏதோ நினைச்சு வச்சேனே.
அதுக்கு என்ன வெளியே போயிட்டு தலையில சட்டியை
ஊரான ஊருக்குள்ள ஒன்ன கட்ட யாரும் இல்ல.
பேசாத.
என்னடா மட்டக்காரர் மாதிரி அடிக்கிட்டு இருக்க?
இவன் வேற காலையில கறக்கிற எச்சப்பு மாதிரி இருக்கானடா இவன்.
அண்ணே பேச்சு வாக்கில் இதுல கைய வைக்கிறானே.
இருங்கடா,
இப்ப இப்படி ஆள நீ வச்சு
போய் 12ஆம் நம்பர் ஸ்பேனர் எடுத்து அதை கழட்டி வச்சுட்டு வாடா. துளைஞ்சு ஓகவிங்களை வச்சு. டேய் தம்பி,
நாங்க ரெண்டு பேரும் இருக்க விட மயிலோட விளங்காதடா. கடிக்கிறானே.
ஏ தாண்டா வாடா.
கடிக்கிறான்டா.
அதே இதெல்லாம் இங்கிட்டு இது பண்ணிடாத. 8 வருஷத்துக்கு
ஏ வாய் பட்டுருச்சியா?
அண்ணே
என்னடா மடுவுல கோலம் போட்டிருக்காங்க. ஏ பிரசவத்துக்கு போனே அப்படி.
ஒண்ணு வேணாம்.
குடிக்க தூமே குடிக்க
வேணாம் சொல்லி மூளைக்கு கூப்பிடுறானா சப்பு.
தூமே குடிக்க.
அப்புறம் அப்புறம் ஒண்ணு வேணாம்,
இருக்கானே கதம்ப நாடாமா இல்ல கிறுக்கு பையன் நாடாமாடாது?
இருடா இருடா, உன்னை யாரா நேரத்தில் வர சொன்னா?
என்னடா சேர்ந்தே கிறுக்குனா இருக்க. இவன் உட்கார வைக்க வந்து அந்த
டேய், உன்னைய பார்த்தா திழுக்கு முழுக்குன்னு பல சையிலா மாதிரி இருக்கு.
ஏய் கிறுக்குங்களா?
இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகள்
என்ன இருக்கிறா சண்டாளா?
108 ஆம்புலன்ஸ் எங்கே இருந்தாலும் வரமுடி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஏன்னா அண்ணே கீழே ஒன்று விழுந்துச்சு பாருங்கண்ணே, ரெண்டு பீரிங்கில் ஒன்று டேலே. நாட்டில் கொசு மேலே கொசு இறைச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஆனால் கச்சக்கருவாடு மேலே விலாங்கு போயிட்டாங்க. இவன் வேற இந்த 300 சம்பளத்துக்கு எவ்வளோ நடிப்பு நடிக்கிறேன் பாடுறாங்க மணி.
அண்ணே பாடி தாங்குமானே?
ஏ என்ன இங்க வரி என்ன?
அது புண்ணு ஆத்துறதுக்கு ஓன்ட்ட வர்றேன், கிசுமுசு இருக்குங்க.
ஓ
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புது கொட்டமோ எல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போய்க்கலாம். ஆஹா ஆஹா,
என்ன
கீழே விழுந்துடாத, அதுக்கு தான் பிடிச்ச வந்து.
எரும மாடு, நான் விழுந்துட்டேன், என்னைய பார்க்கலையா?
எந்த ஊர்லையாவது எவனாவது இப்படி பிடிப்பானாடா? ஏய் நீ ஏன் அப்படி விலை விலை போற? என்னாச்சு?
நீ என்னையா பண்ற?
அன்னைக்கு மணப்பாறை பார்க்கும்போது சம்சாலாம் வாங்கி கொடுத்தேன், என்ன கரெக்டாக ஆகலையா? தம்பி 270 ரூபா தான் சம்பள பேலன்ஸ் இருக்கு.
ஓ குடுமி கருக.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அழகுமலையானே
முதவி என்ன பண்ண தலைய பிடிச்சு?
அதை டவுன் பண்ணி வந்து லென்த் அளந்து வாங்க.
ஐயோ அதுக்கு உன் சிசியனே பரவாயில்ல போல.
இது சிசியனா?
ம்
ஐ அது என்ன புற என்னமா?
எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கணபதியை வணங்கணும்.
ஓ
எந்த இடத்துல கணபதி வச்சு வணங்குறாங்க பாரு.
வந்தாலும் வாடி மதுரை.
அடுத்த என்ன?
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
ஐயோ
கண்டாளி மலை ஒரு அளவு தான்.
நீங்க பண்ணீங்கன்னா
ஐயோ ஐயோ,
இன்னைக்கு பூரா உன்னை ஏந்தனா உனக்கு ஒன்றும் பண்ணாது. அவனுக்கு கண்ணை கண்ணுன்னு கட்ட என்ன ப்ரோ? என்னாச்சு?
என்ன ஆச்சு?
கொட்டை போச்சு.
ஒன்றும் ஆகலை, அதெல்லாம் இங்கே இல்லை. இப்படியெல்லாம் பண்றாங்கன்னா நான் வரும்போதே 10ஆம் நம்பர் பேனர் எடுத்து கலட்டி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
வீட்டில் வைக்காத, கருவல்ல வந்து தூருக்கு முன்னாடி குழி வண்டி அதில் புதைச்சி வை. போடா போடா. என்னடா சளிச்சுக்கிற என்ன?
ஆமா,
இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்கின்ற
ஏதாவது சரிக்கட்டு வரியாடா?
ஏன்டா காரில் கூட்டு வந்து ஏசியை போட்டு உனக்கு ஊரில் சோறு வாங்கி கொடுத்து இந்த ஒரு வேளை தானே நான் செய்யலை. என்னங்கய்யா வேணாம்யா, அவனுக்கு வேணாமையா. அவன் திமுரு கொண்டாச்சு பார்த்தீங்களா? ஐயா பாருங்க எப்படி தம்பட்ட மாட மாதிரி உங்களை முட்டை வரையாம. ஐயா துண்டை வேணாமையா. இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துகிறார்.
எனக்கு போடுங்க.
நன்றி சொல்லிடுறேன்.
எங்களுக்கெல்லாம்
அங்க இருக்கு, நான் மைக்கு போடா.
பழைய மண்டம் வைக்கணும்
நான் பழைய மண்டம் வைக்கணும்னு நினைச்சு எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி
அதெல்லாம் சொல்லாத. இங்கே வா. மருதமணிக்கு பொன்னாடை போத்தி அப்படி முடிச்சுக்கோ.
மருதமணிண்டா யாரு வேற ஆளா? என்ன என்னையவே என் பேரை நான் சொல்ல முடியுமா?
சரி சொல்லுவேன், திருந்த முடியாதுங்க, அவன் திருந்த மாட்டேன்.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த
ஏய் என்ன ப்ரோ எய்ட்ஸ் விளம்பரத்துக்கு வந்த மாதிரி பேசுறீங்க? என்ன திஸ் மேடை நகைச்சுவை நாடகம்.
வீர மணக்கும் தோள்களிலே வெற்றி மணக்கும் மாலையிலே.
அதெல்லாம் ஆண்டு விழாவில் பள்ளிக்கூடத்தில் பேசியிருப்பாடா. செகுல் அந்துவோகம் மயிறு மயனே. எங்களுக்கெல்லாம் பின்னாடி பற்றி கௌரவப்படுத்தி மறக்கக்கூடியது சாப்பிட.
வாங்க சார் வாங்க, வாங்க சார் வாங்க, வந்தா போகாது, வாங்க சார் வாங்க. 1 எடுத்தா 10 ரூபா, 3 எடுத்தா 30 ரூபா.
இது என்ன சொல்ல வரேன்னா, இந்த மைசெட்டில் பெரும்பாலும் பேசும்போது ஒரு சில மைசெட்டுக்காரங்க பேசும்போது புரியும், ஒரு சில ஆளுக்கு பேசுனா என்ன பேசுனானே புரியாது. சாப்பிட கரப்படத்தில் கரப்பட என்ன சொன்னேன்? சாப்பிட சொல்கிறான்னா டேபிளை தூக்கிட்டு வீட்டுக்கு போய் சொல்கிறான்னா ஒன்று.
அண்ணே நமக்கு 2 கிலோ கொடுங்கண்ணே.
ஐயாப்பா நான் என்ன செய்வேன்? என்னடா மாம்பழம் இல்லை ப்ரோ, பொன்னாட போத்திருக்காங்கடா.
மாம்பழம் தானே
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்.
உன் சிங்கர் வாய்ஸ் போதும் ப்ரோ, நீங்கள் வாழ்த்து பேசுங்க. அந்த மாதிரி மாம்பழம் வாங்க வந்துட்டேன்.
அண்ணே? 1.5 கிலோ கொடுங்க. 1.5 கிலோ அண்ணே. ஒரு திருச்சா பாக்குறேன்.
டேய்
1.5 கிலோ என்னடா?
தம்பி, நீ நாடாளுக்கு ஆள் போடல.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை வருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி திரைப்பட புகழ் MKR அன்பாலயத்தின் நிறுவனர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எனது அன்பு தம்பி காடமங்கலத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம். பல முறை சொன்னேன்.
சபையினில் நின்னேன் தமிழ் மகள் கண்.
ஓடையில கல்பறக்கி 1 2 எண்ணி பார்த்து.
உடையிற கல்புரைக்கு ஒன்னு ரெண்டா எண்ணி பார்த்தேன்.
மாடு வருவதால் தயவு செய்து காலுகளை இழுச்சு உட்கார நபர்கள் கொஞ்சம் ஒடுக்கி உட்காரபடி கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் அது ரெண்டு இடையில மாட்டிக்கிருச்சுன்னா.
அது பாக்குது சுத்தி முத்தி.
போயிட்டு வாங்க, பால் கறக்க லேட் ஆயிடுச்சு. பால்.
ஓடையில கல்பறக்கி 1 2 தாயம் போட்டு.
உடையில கல்புரைக்கு ஒன்னு ரெண்டா தாயம் போட்டு.
ஆனால் ஒரு முறைக்கு இந்த பிள்ளை எனக்கு மக வேணும். பட் என்ன செய்யறது, காசு வாங்கணுமே ஊரில்.
அன்பு அண்ணன் காடமங்கலத்தை சேர்ந்த பேர் என்னது முருகவேல் அண்ணன் அவர்கள் எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
முருகவேல்,
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். ஏன்டா அந்த சின்ன பிள்ளையை போட்டு அப்படி அமுக்குற? உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே இல்லையா?
ஏண்டா அப்பங்கிற ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லை அப்பேன்னு சொல்லுது, அப்பேன்னு சொல்லுதுல்ல, என்ன மாமா இப்படி பண்ற?
அப்பா அப்பா தானே. ஏய் மாமாவா?
நீ என்னையமா
மாமா மாமா
இங்க நிக்கிற, அங்க போய் ஆடிக்கிட்டு இருக்க. கண்ணு தெரியுதா இல்லையா? புடி.
நீ என்ன பண்ண இப்போ போய்?
நான் புடுங்கினேன், வயக்காட்டில் முள்ளு முளை தெரிஞ்சு புடுங்கினேன்.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழக.
முத வந்தது அவங்க ஆத்தா.
பொச்சக்கோட்டை பல்லழகி.
என்ன பண்ணீங்க ப்ரோ? மொச்ச கொட்டை அவ்வளோ.
மொச்சக்கொட்டை பல்லழகி அது எப்படி வாசிப்பாங்க?
பல்லலை புண்டா.
மொச்சக்கொட்டை பல்லழகி முத்து முத்து தொல்லழகி சிவையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
விட்டு விட்டு கிடக்குதாடா.
அங்க வேணாம்.
அங்கே ஒன்றும் பருப்பு வேலையா? காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா.
உன்னை நான் தொட்டதுக்கு
என்ன அவன்கிட்ட கேளு, மை அவன்கிட்ட போய் கேளுங்க. ஒத்தான்
இங்க வாயா. என்னையா சொன்ன?
அவன்கிட்ட கேளு.
என்னமோ சொன்னீங்களே நோத்தா,
அவன் தான் அப்படி படிக்க சொன்னான்.
நீங்க தானங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சரி விடு, 10 ரூபா சேர்த்து.
அவன் என்ன சொல்றான்னு நான் அப்படியே செய்வேன்.
புறைய போற.
சம்பளம் கொடுக்கறது அவன் இல்லை. உன்னை நான் தொட்டதுக்கு நம்மா தாக்கி சொன்னதுக்கு
உன்ன நான் தொட்டதுக்கு உங்க அம்மா சாட்சி சொன்னதுக்கு.
உங்கள் ஊர் போகிற பஸ்ஸு போயிருச்சுடா. இவ்வளோ ஓடி பஸ்ஸை பிடிக்க முடியலையே ப்ரோ.
அது போயிடுச்சா?
அப்புறம்
ஆ, நீ பிடிச்சி விட வேண்டியதானே? இல்லை பசை பிடிச்சி நிப்பாட்ட வேண்டியதானே?
ஒன்னு நான் சொன்னதுக்கு உங்க பேஞ்சாச்சு.
ஒன்றும் லேசாவது அவனா.
ஏன் இதுக்கு மேலே மூலமா?
ஏன்னா அப்பையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோடாங்கி கோடாங்கன்னு.
போடாங்கி டும்புன் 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 டும்புன்.
அதனால் இந்த பயணத்தை முடிச்சுட்டு அடுத்து அதில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எல்லோரும் போயிடுவாங்க, குளிர் நேரம். சரிதானே? என்ன ஏய் நல்லா சும்மா வரலாம், அது ஒன்றும் இல்லை, பயப்படவே வேணாம். ஏன்னா ஆரம்பத்தில்
எந்த விதத்துலையும் பயப்படாத, ஒன்றும் ஆகாது நீ.
சரிங்க மாமா.
சேதாரம் இல்லை, செய்கூலி இல்லை, வாருங்கள் மருதமணி ஜுவல்லர்ஸ் பண்ண போகிறேனே. என்ன
என்ன பண்ண போற?
அதுதான் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன அன்னைக்கு நீ சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணவா? ஏடா சலிச்சிட்டேன்? ஆ
பண்றதா இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீ பண்ண போறதும் இல்லை, நானும் பார்க்க போறதும் இல்லை.
எனக்கு சுற்றுற இன்ட்ரெஸ்டே வரலடா.
என்னடா
ரெண்டு பேரும் ஒன்றுமே செய்யலையாடா.
நாங்கள் என்ன செய்ய? லைட்டை ஆஃப் பண்ண சொல்லு. அதே அவங்க ஏறி வரலாம்னு பார்க்குறாங்க. ஏறுடா, நான் தானே டச் பண்ணேன். என்னமோ பாக்ஸில் கேட்டது மாதிரி எல்லா பக்கமும் கேட்குதடா. இருங்க ப்ரோ, இது வந்து இது ஸ்டெப்லைசரு, கரண்ட் இல்லை, திருப்பி பேசு. நான் தான் இங்கே வாடா. இப்போ தான் பீரோவில் திறக்கிறாங்க. ஏய் இப்பன்னு மரமெல்லாம் ஒடிஞ்சு விழுற மாதிரி பண்ணுவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதடா.
அப்பா
செருப்பு அடிச்சு போடுவேன். நான் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
சாரி, உண்மையாலுமே வந்துருச்சு வாயில்.
பாண்டி உள்ள காசை வெட்டி போட்டுருவேன். சொல்லாதடா, அப்புறம் காசை வந்து பிடிச்சிக்கிறாங்க ஊருக்காரங்க.
அப்பான்னு சொல்லாத, மாமான்னு சொன்னாலும் ஒன்றும் செய்ய மாட்டியா, மச்சான்னு சொன்னாலும் ஒன்றும் செய்ய மாட்டியா. நீ தெம்பா.
சரி, நான் வந்து அப்பா, நீ வந்து எனக்கு மருமையன். நீ என்னோட மோசம்டா. இங்கே தான் தோன்றுச்சே, முகம் தோன்றுச்சேன்ட்டு.
ஆனா உனக்கு சரியா தெரியும் எனக்கு தோணுதா இல்ல சுருங்கல விழுகாம இருக்கா?
இருடா பண்ண விட்றா.
சரி சரி சரி, பண்ணு பண்ணு, வேகமா பண்ணு, போகட்டும்.
ஏன்னா இந்த சீனில் எப்படி தான் பண்ணணும்னு நீங்கள் கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா சங்கூதை சொன்னால் மொத்த சளியை டாக்டர் எடுத்தது மாதிரி இது பண்ணுறேன். இருடா, இருங்கடா, அதான் பண்ணாதீங்கடா. தம்பி, மாடு இப்போ தான் வாங்கினது புதுசு, வெறிக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
அப்புறம் அத்துக்கிட்டு வந்து உன்னை குத்தி பிடிச்சினா சொல்லக்கூடாது.
ஆத்தி.
இப்போ தான் நான் பூட்டி ரேஸுக்கு பழக்கிக்கிட்டு இருக்கேன். இருங்கடா வா.